துணிச்சலுடன் செயல்படும் மேஷராசிக்காரர்களே, தர்ம கர்மாதிபதி யோகம், நீச்சபங்க ராஜயோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், சச யோகம் போன்ற அதி உன்னதமான ராஜயோகங்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு உங்களை வந்து வரவேற்கிறது. எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் செயல்படும் உங்களுக்கு புதிய வருடத்தில் எடுத்த காரியங்கள் வெற்றியை தரும். மனைவி மற்றும் பெண்கள் வகையில் மகிழ்ச்சி வந்து ஏற்படும். மனைவி வழியில் சொத்துக்கள் வந்து சேரும். தர்ம கர்மாதிபதி யோகம், சச யோகம் இருப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். புதிய வேலை வந்து கிடைக்கும். வேலை மாற்றங்கள் வந்து ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோகம், அரசு உத்தியோகம் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பேர், புகழ், திறமை வந்து அதிகரிக்கும். இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ரிவார்ட்ஸ், ப்ரமோஷன் போன்றவை வந்து கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, ஆதரவு, பாராட்டுதல் வந்து கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு வந்து விஆர்எஸ் வந்து கிடைக்கும். சசயோகம் இருப்பதால் தலைமை பதவியில் உள்ளவர்களுக்கு கூடுதல் சலுகையும் நல்ல பண வரவும் வந்து ஏற்படும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அமோகமான லாபங்கள் வந்து ஏற்படும். புதிய தொழில் செய்ய பண உதவி வந்து கிடைக்கும். நெருங்கிய சொந்த பந்தங்களின் உதவிகளும் நண்பர்களின் உதவிகளும் வந்து கிடைக்கும். சந்திரமங்கல யோகம், நீச்சபங்க ராஜயோகம் இருப்பதால் தாராள பணவரவு வந்து ஏற்படும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். புதிய சொத்துக்கள், நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து அமையும். அடுத்தவர்களுடைய சொத்துக்கள் வந்து கைக்கு வந்து சேரும். கஜகேசரி யோகம் ஏற்படுவதால் பணம் வந்து கொண்டே இருக்கும். அமோகமான பண வரவு ஆண்டு முழுவதுமே வந்து ஏற்படும். மன மகிழ்ச்சி வந்து ஏற்படும்.